யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சுவையான ஒரு பொங்கல் தாங்க, ஈஸியாக செய்யலாம் வாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஆழாக்கு பச்சரிசி, இதுக்கு ரெண்டு ஆழாக்குன்னா அரை ஆழாக்கு பா பாசிப்பருப்பு இது சேர்த்துக்குங்க. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் சாஃப்ட்னஸ் கிடைக்கும் பொங்கல். இந்த மாதிரி கழுவி ஊற வச்சுருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா மிளகு மிளகு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூனு. அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து ஒரு துண்டு. இதில் வந்து நிறைய பேர் முந்திரி சேர்ப்பாங்க, நிறைய விஷயம் சேர்ப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நமக்குலாம் தேக்கிட்டுங்க. இந்த பொங்கல் சாப்பிட்டாலே நமக்கு வந்து கிருகிருன்னு கொஞ்சம் மயக்காச்சு கொஞ்சமாச்சும் படுத்து இருந்துச்சு தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ரேஷு போதும். அடுத்தது ஒரு அந்த இஞ்சி வந்து தட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுட்டு அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டுக்குங்க. அடுத்தது வந்து கொஞ்சம் நெய். நெய் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டிலே வெண்ணெயை வச்சு ரெடி பண்ணுங்க. அதால் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நெய் இருந்தால் போதும். ஏன்னா அதிகமாக ஊற்றுனா, இது நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். நீங்களும் ஒரு மூணு ஸ்பூனு ஊற்றிக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த தட்டி வச்ச இஞ்சி, அந்த மிளகு வெ மிளகு வந்து முழுசாகவே போடுங்க. ஏன்னா ஒரு ஃப்ளேவர் வந்து அப்படி தான் கிடைக்கிது. அதை நம்ம ஒவ்வொருத்தவங்க உடச்சி போடுறாங்க, ஆனால் அந்த ஃப்ளேவர் வந்து வேறு டேஸ்ட் கொடுக்குது. அதனால் நீங்கள் முழுசாகவே மிளகு ஜீரகம் போட்டுருங்க. அதிலே கொஞ்சம் இஞ்சியும் போட்டுருங்க. கொஞ்சம் பொரிஞ்சால் போதும். மிளகு சத்தம் வரும் இல்லைங்களா, அந்த ஒரு மெரூனாக மெரூன் கலரில். ரொம்ப வதக்காதீங்க, வதக்குனா அந்த ஃப்ளேவர் போயிடும். ஓரளவுக்கு சும்மா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு, அதுக்குள்ளே கூடவே வந்து மிளகும் பொரிஞ்சிரும். இதுதாங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த இதில் வந்து நீங்கள் வந்து ஊற வச்ச அரிசி இருக்குங்களா, ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சோங்களா, பாசிப்பருப்பும் பச்சரிசியும் இதை நீங்கள் அதில் போட்டு, அதாவது இப்போது ஒரு ஒரு அழக்கு ஒரு ரெண்டு அழக்கு பச்சரிசி, ஒரு அரை அழக்கு இப்போ பாசிப்பருப்பு எடுத்துட்டிங்களா, அந்த தண்ணியை நீங்கள் கவுண்டிங் பண்ணி நாலு ஒரு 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 அழக்குக்கு நாலு நாலு மடங்கு தண்ணி, நாலு அழக்கு தண்ணி அந்த மாதிரி வைங்க. ஏன்னா பொங்கல் வந்து குழ குழப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். சாதமாக இருந்தால் அது அது நல்லா இருக்காது. அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ரெண்டு அழாக்கு நான் அரிசி வச்சேன்னா அது நாலு அழாக்கு தண்ணி விட்டுக்குங்க. அந்த பருப்பு கொஞ்சம் சேர்த்துங்களா, அதுக்காக கொஞ்சமாக அது கொஞ்சோண்டு அந்த பருப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். போட்டு கொஞ்சம் உப்பு, திட்டமான உப்பு நீங்கள் போட்டுக்குங்க.
போட்டு கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுட்டிங்கன்னா கல் உப்பு சேர்ப்பேன் அதுக்கு அதுக்கு அதாங்க போட்டுட்டு இந்த கல் உப்பு போட்டு நீங்கள் கலக்கி விட்டுட்டு குக்கர் போடுங்க. ஏன்னா ரொம்ப ரெமெடி நம்ம சேர்க்கணும் அவசியம் இல்லைங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாருமே பொங்கல் வந்து பச்சரிசியும் பாசிப்பருப்பை வேக வச்சதுக்கப்புறமா தாளித்து கொட்டி ஒரு இறக்கு, ஒரு சூடு பண்ணி இறக்குவாங்க. ஆனால் அது டேஸ்ட் வேறு. ஆனால் இந்த மாதிரி சாதத்துக்கு கூட அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து வரும்போது இன்னும் கொழ கொழப்பாக நல்லாயிருக்கும். இப்போ கலக்கிட்டு மூடி போட்டு வெயிட் போட்டுருங்க. இப்போ நாலு விசில் வச்சுருங்க. அப்போ தான் அந்த கொழ கொழப்பாக இருக்கும், அந்த பொங்கல் நல்லா மணமாக இருக்கும். பண்ணுங்கள். அதுக்குள்ளே நம்ம வந்து சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஏன்னா இதுக்கு வந்து சாம்பாரும் நல்லா தான் இருக்கும். இப்போ சட்டுன்னு செய்யணும் சட்னி தான். சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா சேர்க்குறவங்க நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச மிளகா தான் சேர்ப்பேன், பச்சை மிளகா நான் சேர்க்க மாட்டேன். இதுக்கு வந்து உடச்சக்கல்ல வந்து ஒரு மடங்கு வச்சுக்கோங்க. இது தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மடங்கு வச்சுக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேருங்க, உடச்சக்கல்ல கம்மியாக சேருங்க. ஏன்னா இது சாதா சட்னியாக இருந்தாக்கா நம்ம சரிபாதி செய்யலாம். இது வந்து பொங்கலுக்கும் தனியாக இருக்கும்போது தேங்காய் தான் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கணும். அதில் பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய். ஏன்னா என்னோடது அதிகமான காரமுள்ள காஞ்ச மிளகா இந்த இந்த அளவுக்கு தாங்க. ரெண்டு மடங்கு தேங்காய், ஒரு மடங்கு உடச்சக்கடலை, உங்களுக்கு தேவையான அளவுக்கு. அடுத்து கொஞ்சம் உப்பு. பூண்டு வந்து எதுக்குன்னா கொஞ்சம் நமக்கு வந்து அந்த டைஜஷன் ஆகாமல் கொஞ்சம் எப்படின்னா ஜீரணிக்காமல் போகும் இல்லைங்களா, திகட்டாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த பூண்டு. ஆனால் டேஸ்ட்டுக்கும் வரும், ஆனால் அந்த ஜீரண தன்மையும் சரியாகும். அதில் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நைஸாக நீங்கள் இந்த சட்னியை அரைச்சி வச்சுக்கோங்க. இதை அரைச்சி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு கிண்ணத்தில் மாற்றிட்டு நீங்கள் தாளிப்பு கடாயை வச்சு கடுகு, உளுத்தம் உளுத்தம் பருப்பு போட்டு க கருவேப்பிலை போட்டு நீங்கள் தாளித்து நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் இதில் கருவேப்பிலை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு போட மறந்துட்டேன், அப்புறமா போட்டிருப்பேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த சட்னி வந்து சூப்பராக இருக்குங்க பொங்கலுக்கு. கொஞ்சம் திகட்டாது. என்ன தான் எப்படி செஞ்சாலும் பொங்கல் நம்ம கொஞ்ச நேரம் படுத்து தான் எந்திரிக்கணும். இருந்தாலும் இந்த இந்த கடுகு உளுந்து சீக்கிரமாக சிவந்துருச்சாலும் கருவேப்பிலை போட கொஞ்சம் சட்டுன்னு மிஸ் ஆயிடுச்சு. நான் பாருங்கள் அதுக்கப்புறமா க கருவேப்பிலை போட்டு இப்போ ஒன்று மேட்ச் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அதுவும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா சூடல்லே போட்டதால் நல்லாயிருக்கு. நீங்கள் தாளிப்பு கடாயிலே போட்டு நீங்கள் இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, ஒரு சுவையான சட்னி ரெடி. இது பொங்கலுக்கு இப்படி தாங்க சட்னி நம்ம அரைக்கணும். இன்னொரு முறை பொங்கலுக்கு வந்து சாம்பார் எப்படி வைக்கிறோம் பாருங்கள், அது இன்னும் அது டேஸ்ட்டாக செய்யலாம். ஆனால் இப்போ சில சீக்கிரமாக செய்கிறதுக்கு சட்னி.
இதுவே போதுங்க. நம்ம அதிகமாக செஞ்சாலும் மயக்கடிச்சு தான் படுக்க போகிறோம். நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் திட்டமாக செஞ்சு சாப்பிட்டாலே போதும். அதிகமாக இதை போட்டு அதை போட்டு கண்ணாபுரம் போட்டுலாம் செய்யணும் அவசியம் இல்லை. இப்போ விசில் வந்துருச்சுங்க, நாலாவது விசில் இது. அடுத்து பொங்கல் திறந்து பார்க்கலாம் பாருங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக அந்த இது மாதிரி இருக்குல்ல. பொங்கலை பொறுத்தவரைக்கும் கொ கொஞ்சோண்டு குழச்சி விடணும். அப்போ தான் அந்த சா குழ குழப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு மணமான சிம்பிளான ஒரு பொங்கல் தாங்க. இதை போட்டு அதை போட்டு என்னென்ன கண்டதெல்லாம் போகணும் அவசியம் இல்லை. பொங்கல் இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நெய்யோடு எண்ணெயோடு கலந்து வேகும்போதே நமக்கு டேஸ்ட்டு கொடுத்துரும். அது நம்ம சுத்தமான நெய்யாக இருக்கணும். கடையில் வாங்குற நெய்யை விட நீங்களே வந்து பால்லேருந்து எடுக்கிற அந்த தயிர் துவைச்சி அதுலேருந்து எடுக்கிற வெண்ணெயிலேருந்து எடுக்கிற நெய் பாருங்கள், அது நல்லா மணமாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினாலே அந்த மணம் நல்லா உங்களுக்கு கிடச்சிரும். நான் மூணு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். எவ்வளோ இது ரெண்டு ஆழாக்குன்னா ரெண்டு ஆழாக்கு பாசிப்பருப்போடு பார்த்திங்கன்னா அரை கிலோ கணக்கு வரும். இந்த அரை கிலோவுக்கு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், ஒரு மூணு ஸ்பூன் நெய், அவ்வளோதாங்க. அதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியான பொங்கலுங்க, சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும். அதேமாரி இந்த இஞ்சி பூண்டுலாம் நம்ம அந்த சாதத்து கூட வேக வைக்கிறதால அது ஒரு தனியாக ஒரு மணம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிம்பிளாகவே செய்யலாங்க. நம்ம அதையும் இதையும் போட்டு அதிக செலவு பண்ணி முந்திரி போட்டு அது முந்திரிலாம் போட்டால் தெகட்டல் ஆரம்பிச்சிருது. அது நான் போட்டு பார்த்தேன், அது ஒன்றும் இல்லை. சிம்பிளான பொங்கலே நம்ம நல்லா சாப்பிட முடியும். சட்னி இதே கல்யாண பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே முடியாது, கொஞ்சத்துக்கு மேலே சாப்பிடலாம். ஏன்னா வீட்டு பொங்கல் ஓரளவுக்கு கொஞ்சம் சாப்பிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் தமிழ் மக்களுக்கு நன்றி. ஒரு சுவையான பொங்கல் ரெடி. வணக்கம். மற்றும் ஒரு இன்னொரு சமையல் பார்த்தீங்கன்னா புடலங்காய் பொரியல் இப்போ பண்ணலான் இருக்கேன். அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். வாங்க. நன்றி.